ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே vlog தான். நேற்றுக்கு ஈவினிங் vlog தான். நேற்றுக்கு ஈவினிங் vlog என்ன பண்ணன்ட்டு, அப்புறம் இன்றைக்கி காலையிலேருந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு டே vlog பார்க்கலாம். லீவ் இன்னைக்கு. ஸோ 15 ஆகஸ்ட் எல்லாருக்குமே வந்து ஹாப்பியாக இருங்க. இன்னிலேருந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ எல்லாத்தையும் விட்டுருங்க. ஸோ இதுக்கு மேலே வந்து இருக்கிற நாள் வந்து எல்லா நாளும் ஹாப்பியாக இருக்கணும். ஸோ நியூஸில் பார்த்துருந்தீங்க, நிறைய பேர் கேட்டீங்க, டெல்லியில் வந்து நாய்ங்கள்லாம் தெருநாய்க்கெல்லாம் வந்து பிடிச்சிட்டு போகிறதா வந்து ரூல்ஸ் போட்டிருக்காங்களாமே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆமாம், அந்த மாதிரி ரூல்ஸ் போட்டிருக்காங்க. தெருநாய்க்கள் வந்து எல்லா இடத்துலையுமே ப்ராப்ளம் கொடுக்கறதில்ல. ஒவ்வொரு இடத்துல வந்து சேஃப்டிக்காகவும் நாய்ங்களாம் இருக்குது. எங்கள் ஏரியாவில் எங்கள் வீதியில் வந்து ஒரு நாய் இருக்குது, காளின்னு சொல்லி நாங்கள் அந்த நாயை கூப்பிடுவோம். பாப்பா சவுண்டு கொஞ்சம் கம்மியாக வையே, சவுண்டு கம்மியாக வையே. காளின்னு சொல்லிட்டு கூப்பிடுவோம். அவள் இன்னிமே இருக்கிறா. அவள் குழந்தைங்க வந்து கூட்டிகிட்டு போய் இன்ஜெக்ஷன் போட்டு விட்டுட்டாங்க. ஸோ அவளால் குழந்தைங்களாம் பெற்றுக்க முடியாது. ஆனால் எந்த ஒரு நாயையும் உள்ளே விடாது, யாரையும் வீட்டுக்கு இந்த ஏரியாக்குள்ளே என்ட்ரி ஆக விடாது. ஸோ அந்தளவுக்கு எங்களுக்கு சேஃப்டியாக இருந்துச்சு. இப்போ தெருநாய்க்கள்லாம் பிடிச்சிட்டு போகிறேன்னு சொன்னாக்கா என்ன ஆகும்னு தெரியல. இனி எங்கள் ஏரியாவில் கை வைக்கல, அது வந்து கன்ஃபார்ம் தான். தெருநாய்க்கெல்லாம் வந்து பிடிச்சிட்டு போகிறது கன்ஃபார்ம் தான். அது உத்தரவுக்கு கோர்ட்லேயே வந்து சொல்லியாச்சு, தெருநாய்க்கெல்லாம் பிடிச்சிட்டு போகணும்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து எங்கள் ஏரியாவுக்கு தான் என்னன்னு தெரியல. 14ஆம் தேதி வந்து ஃபைனல் ரிசல்ட் வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது போன வாரம் போட்டிருந்தாங்க நியூஸ் பேப்பரில். ஸோ எங்கள் ஏரியா இந்த காட்டு பகுதியில், வசந்த் விஹார் காட்டு பகுதியில் இருக்கிற வீடுங்கள்லாம் எடுக்க போகிறதா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம ஏரியா காட்டு பகுதிக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அது இந்த வீடுலாம் கன்ஃபார்மு. அன்னைக்கு ஒரு நான் வீடியோ காமிச்சேன்ல, அந்த ஏரியாவில் கன்ஃபார்மாக. ஆனால் எங்கள் ஏரியா கன்ஃபார்மாக இல்லையான்னு தெரியல. ரெண்டும் கட்டாவாக வாழ்க்கை ஓடிட்டு கிடக்குது எங்களுக்கு, ஏன்னு தெரியல. பயந்து பயந்து தினமும் பயந்து பயந்து இருக்குது. அவங்க சொல்லியிருந்தாங்க 14ஆம் தேதி லாஸ்ட் ரிசல்ட் வரும்னு சொல்லி நியூஸ் பேப்பரில் போட்டிருந்தாங்க. எங்களுக்கு புக்கு புக்கு இருந்துச்சு. இந்த பூராமே எங்கள் ஏரியா பூரா அந்த 14 நேற்றுக்கு நியூஸ் பேப்பருக்காக அவ்வளோ வெயிட்டிங். இன்னைக்கு நேற்றுக்கு இன்றைக்கும் சரி நாங்கள் நியூஸ் பேப்பர் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ எங்களுக்கு வந்து பயம் எடுத்துக்கிச்சு, என்னடா ஃபைனல்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எதிர்பார்த்துட்டு நேற்றுக்கு பூரா பேப்பரில் புரட்டி புரட்டி நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அங்கே பாப்பா கூப்பிட போயிருந்தேன்ல, ஸோ அந்த இடத்துல பேப்பரில் தான் வந்திருக்கா, யாராவது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பால்வாடியில் உட்காந்துக்கிட்டு எல்லாரும் இதை தான் பேசிகிட்டு இருந்தோம். கஷ்டமாக இருந்துச்சு, ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்கன்னா என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயத்துலேயே உட்காந்துருந்தோம். ஆனால் வந்து எந்த ஒரு நியூஸும் வரல. பார்க்கலாம், இனி ஒரு 10 நாள் பார்க்கலாம், மறுபடியும் ஏதாவது நியூஸ் வருதான்னு சொல்லிட்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஏதாவது சொல்லிடுவாங்களா, ஒன்றும் கை வைக்க மாட்டோம்னு சொல்லணும், இல்லைனாக்கா நாங்கள் கை வைப்போம்னு ஏதோ ஒன்று சொல்லணும். ரெண்டும் கட்டாமல் எதுவுமே சொல்லவும் மாட்டேங்கிறாங்க, எந்த ஒரு நியூஸும் வர மாட்டேங்குது. ஸோ அதனாலேயே மக்கள் வந்து ரொம்ப பீதியில் பயத்துலேயே நாங்கள் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கிறோம். பார்க்கலாம், இன்னும் ஒரு வாரம் கழிச்சு தெரியும். சரி, டெய்லி ஈவினிங் vlog இப்படி தான் இருக்கும். பசங்களுக்கு சமைச்சு கொடுத்துட்டு நைட்டு சாப்பிடும் போகும்போது சாப்பிட்டு எல்லோரும் இப்படி தான் படுப்போம். அதை தான் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் காலையிலேருந்து எப்படிலாம் இருந்துச்சு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே பார்த்துடலாம்.
நைட்டுக்கு வந்து ரொட்டி தான் செஞ்சுருந்தேன். எனக்கு ரெண்டே ரெண்டு ரொட்டி எடுத்துக்கிட்டேன். அது வந்து எண்ணெய் இல்லாமல் சுட்டுட்டேன். பாப்பாங்களுக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றி சுட்டுட்டேன். நான் சமைக்கும் போது வீடியோஸ் கவர் பண்ணலாம்னு நினச்சேன். கரெக்டாக அவங்க அப்பா ஃபோன் பண்ணியிருந்தாரு. அவங்க அப்பா கூட பேசிகிட்டே வந்து நான் அப்படியே சமைச்சிட்டேன். உங்களால் என்ன உங்களுக்கு வந்து வீடியோஸ் எப்படின்னு கவர் பண்ண முடியல. பீக்கங்காய் பொரியல் தான் பண்ணியிருந்தேன். அப்படியே வந்து ஃப்ரையாக பண்ணியிருந்தேன். 1/2 கிலோ வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து கேரட்டு, அப்புறம் வெங்காயம், அப்புறம் வந்து இது கீரை இதெல்லாம் போட்டு எலுமிச்சம்பழம் கொஞ்சம் புழிஞ்சிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்தி அது சேலட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ தக்காளி போடலையான்னு கேட்காதீங்க. தக்காளி வந்து விலை ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதனால நான் குழம்புக்கே ஒன்று தான் போடுறேன். ஸோ தக்காளி விலை கம்மியாகும்போது போட்டுக்கலாம் சரின்னு சொல்லிட்டு கீரை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாம் உப்பெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பாப்பாங்களுக்கு எடுத்து வச்சிட்டேன். நைட்டு வந்து எல்லாத்துக்கும் சாப்பிட்றக்காக எல்லாம் ரொட்டி போட்டிருந்தேன். ஒரே பிளேட்டில் வந்து பிரக்யாக்கும் சரி வயிற்றுக்கும் சரி போட்டு கொடுத்துட்டேன். ரொட்டி சில பேர் வந்து என்னம்மா தீஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. சார் நம்ம ஊரில் வந்து ரொட்டி வந்து வேறு மாதிரி செய்வீங்க. நல்லா வந்து எங்கள் அப்பாவுக்கு இந்த மாதிரி ரொட்டியெல்லாம் சாஃப்டாக இருந்தால் பிடிக்காது. ஆனால் வந்து இங்கே ரொட்டி இப்படி தான் சுடுவாங்க. ஒவ்வொரு இடத்துல வந்து கொஞ்சம் தீஞ்ச மாதிரி தான் இருக்கும். தீஞ்ச மாதிரினாக்கா அது நாங்கள் சட்டியில் அடுப்பில் ரெண்டு பக்கம் ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்து எண்ணெய் தேய்ப்போம். அது கலரே எங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ எனக்கு வந்து கீரை தான் எடுத்துக்கிட்டேன். 2 ரொட்டி எடுத்துக்கிட்டேன். பாப்பாங்களுக்கு எண்ணெய் ரொட்டி அது இதில் வச்சுருக்கேன். எனக்கு தனியாக வேறு இது பாத்திரத்தில் வச்சுருக்கேன் சாப்பிட்றக்காக. இப்போ கீரை சாப்பிட்றது கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா போன வாரம் பூரா வந்து இது வரைக்குமே எங்கிட்ட அமௌண்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதுக்குனால அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்டோம். அமௌண்ட் இருக்கும்போது கொஞ்சம் ஜாஸ்தி வாங்கிக்குவேன் எதுவாக இருந்தாலும் சரி. ஸோ பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டேன். அவங்களும் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்ருக்குறாங்க. ஈவினிங்கை வந்து நேற்றுக்கு வந்து சரி நாளைக்கெல்லாம் விடிஞ்ச லீவு தானே, அதனால் வந்து நைட்டு வந்து ரொட்டி பண்ணி எல்லாம் சாப்பிட்டு நம்ம கொஞ்ச நேரம் படம் பார்க்கலான்னு சொல்லிட்டு எல்லாம் மூவிஸ் தான் தேடிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு எல்லாம் அவங்கவுங்க ஹோம்ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் முடிச்சிருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்களுக்குள்ளே சண்டை. இவ பாருங்க, அவள் என்னை அடிச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுவாச்சு. இவளுக்குள்ள சண்டை எனி டைம் தீரவே தீராது. எனக்கு பைத்தியம் முடிச்சிரும். அப்புறம் வந்து நைட்டு படுக்கிறதுக்கு பாருங்கள், நாங்கள் வந்து எல்லாம் மூவிஸ் எல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் எல்லாம் பார்த்துட்டு படுத்துட்டோம். இப்போ மழை பெய்யறதுனால கீழே படுக்கிறது ஜில்லுன்னு இருக்குது. சில சமயம் வந்து கூலர் எனி டைம் ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து ரூம் ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். கீழே பெட்டு மாதிரி விரிச்சுட்டு வயிற்று அந்த கார்னரில் போட்டேன், பிரக்யாவை நடுவில் போட்டு நான் இந்த சைடு படுத்துக்குவேன். பாப்பா வந்து கொஞ்சம் கொசு கடிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த கொசுபத்தியோட ஊதுபத்தி தான் பற்ற வச்சுட்டுக்கிறா. இது பற்ற வைக்கிறதுனால கொசு கடிக்காது. ஸோ அதனால் இதை பற்ற வச்சு ஒரு சைடில் வச்சுட்டு பாப்பாங்க ரெண்டு பேரும் மேலே பெட்டு மேலே படுத்துக்குவாங்க. தினமும் நைட்டு இப்படி தான் நாங்கள் படுத்துக்கிறது. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து கீழே படுத்துக்குவேன். அந்த கூலர் முன்னாடி நான் வந்து படுத்துக்குவேன். ஏன்னா பசங்களுக்கு சளி பிடிச்சிருன்ட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் அந்த பக்கம் படுக்க வச்சுட்டு நான் இந்த பக்கம் லாஸ்ட்டில் வந்து படுத்துக்குவேன் கதவு கிட்ட. ஸோ எனி டைம் சேஃபான இந்த இடத்துல படுத்துக்கிட்டே இருவேன்.
இப்போ பிரக்யா என்ன பண்ணுவா, நைட்டில் வேர்க்குதுன்னு சொல்லிட்டு என் பக்கத்தில் வந்து கூலர் பக்கத்தில் வந்து படுத்துக்கிறது. ஐயோ ஏன் கேட்குறீங்க இவங்க பண்ணுற கூத்து. அப்புறம் காலைல எந்திரிச்சு டீ வைக்க ஆரம்பிச்சிட்டேன். டீ ஒரு பக்கம் வச்சுட்டேன், கொஞ்சிட்டே இருந்தது. எனக்கு வந்து பிளாக் காஃபி தான் நான் எப்பயுமே குடிக்கிறது. ஸோ டீ விட்டுட்டேன். எனக்கு அப்படி டீ குடிக்கும்னு தோணுச்சுன்னா வந்து நான் வந்து கொஞ்சம் சுக்கு காஃபி வச்சு குடிச்சிக்கிறது. ஸோ காஃபி போட்டு கொஞ்சம் எலுமிச்சம்பழம் போட்டு குடிச்சிக்கிறது. பாப்பாங்களுக்கு பிஸ்கட் தான் வாங்கிட்டு வந்தேன். டீ வச்சு அவங்களுக்கு பிஸ்கட் கொடுத்துட்டு அவங்க எல்லாரும் சாப்பிட்டுக்குவாங்க. ஸோ நைட்டே கொஞ்சம் வந்து கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் படுப்பேன். அப்படி வந்து காலைல எழுந்திரிச்சு மறுபடியும் எனக்கு நம்மளுக்கு டபுள் வேலையாக தான் இருக்கும். அப்புறம் வந்து பாப்பாங்களுக்கு வந்து ரெண்டு பேர்த்துக்கு டீ ஆற்றணும். அவங்க ரெண்டு பேரும் எந்திரிக்கல, பெரிய பாப்பாவும் பிறகு ரெண்டாவது பாப்பாவும் எந்திரிக்கல. ஸோ மூணாவது பாப்பாவும் நாலாவது பாப்பாவும் எந்திரிச்சிட்டாங்க. அவங்களுக்கு தான் டீ ஆற்றி ரெண்டு பேர்த்துக்கு வந்து ஊற்றி ஆற்றி வச்சுட்டு இருந்தேன். கிளாஸில் வந்து பிரக்யா கொடுத்துருவேன், அவள் வந்து தொட்டு சாப்பிட்டுக்குவா. வயிற்றுக்கு வந்து கிண்ணியில் தான் கொடுப்பேன். ஏன்னா வந்து சில சமயம் வந்து கிளாஸில் போட்டு குடிக்க தெரியறதில்ல. கொஞ்ச நேரம் இதில் வச்சா கூட ஆறி போயிடும். ஸோ நல்லா ஆற்றி வந்து காலைல டீ எனக்கு காலைல சில சமயம் வந்து ஸ்கூலுக்கு போகிற டைமில் அவசர அவசரமாக அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவேன். இன்றைக்கி கொஞ்சம் டைம் இருந்துச்சு, அதனால் அவங்க வந்து உங்களுக்கு வீடியோஸ் வந்து இதில் எடுத்து கொடுக்குறேன். அப்புறம் காலைல நாங்கள் எல்லாம் உட்காந்துட்டு அவங்களுக்கு பிஸ்கட் எடுத்து கொடுத்துட்டேன். அவங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ப்ரஷ் பண்ணிட்டு அவசர அவசரமாக வந்தா பிஸ்கட்டு தீர்ந்து போயிடும்னு ஒரு பயத்துலேயே தலையில் லேசாக அப்படியே முடி வாரி கட்டி விட்டு எல்லாம் பிசாசுமாக இருந்துட்டேன். அப்புறம் டீ பிஸ்கட் தொட்டு சாப்பிடு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு பிஸ்கட் எடுத்து கொடுத்துட்டு நானும் வந்து டீ எடுத்துக்கிட்டேன். பிரக்யா அப்புறம் சரிஷ்மா எந்திரிச்சா, எந்திரிச்சு நான் ப்ரஷ் பண்ணிட்டு வரமா அப்படின்னு சொல்லிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு நான் டீ குடிச்சிட்டு இருந்தேன், காஃபி குடிச்சிட்டு இருந்தேன். எலுமிச்சம்பழம் கொஞ்சம் ஜாஸ்தியாக புளிஞ்சு விட்டேன், ரொம்ப புளிப்பாக இருந்தது. அப்புறம் இது குடிச்சு கொஞ்ச நேரத்துலேயே வந்து நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி பண்ணுறதுக்காக தான் எடுத்துகிட்டு இருந்தேன். நெல்லிக்காய் வந்து கொஞ்சம் கடை வாங்கி 50 ரூபா கால் கிலோ. அப்புறம் சரின்ட்டு என்ன கூட வாங்கித்தாகணும். அப்புறம் கருவேப்பிலை பக்கத்து வீட்டுக்காரன் கடையில் வந்து வீட்டிலேருந்து வாங்கின கொஞ்சோண்டு குடுனா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இஞ்சி கொஞ்சம் சீரகமாக போட்டு நல்லா தண்ணி நல்லா ஊற்றி நல்லா மிக்சியில் அடித்து அதுவும் ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் 1 ஹவர் கழிச்சு இது குடித்தா இஞ்சி கொஞ்சம் நிறைய போட்டேன், துவக்குது ஒரு மாதிரியா இருக்குது. இது பல்ல கடிச்சிட்டு குடிக்கிறேன் நான். இப்போல்லாம் இது குடிச்சு எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. அப்புறம் வந்து சமையல் வேலை பார்க்கணும். சமையல் வேலை வந்து என்னடா சமைக்கிறது யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். கீரை வந்து நம்ம செடியில் கொஞ்சோண்டு இருந்துச்சு. இந்த கீரை பேர் என்ன பேருன்னு எனக்கு தெரியல. பொன்னாங்கண்ணி கீரையா அந்த கீரை பேர் எனக்கு தெரியல, பேர் எனக்கு தெரியல. ஸோ அது வந்து சேறு சகதியில் அப்படியே நல்லா வளர்ந்து வரும். நிறைய பார்த்துருக்கேன் நம்ம ஊரில். ஆனால் அங்கே வந்து தொட்டியில் தான் வச்சுருக்கேன். அது கொஞ்சமாக தான் கீரை இருந்தது. சரி பருப்பில் கொஞ்சோண்டு போட்டு இவங்களுக்கு செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டுக்குவாங்கன்னு தோணுச்சு. அதுதான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தேன். கொஞ்சமாக தான் இருந்துச்சு. ஏன்னா இப்போ வந்து மழை சீசனில் மழை பெஞ்சு வரும்போது அது கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் நல்லா ஊனி விட்டோம்னா அது நல்லா வளர்ந்துரும். இந்த இலைங்கெல்லாம் வந்து நல்லா பிடிச்சி வேர் பிடிச்சதுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா தெளிஞ்சு வரும். இப்போ வெயிலே இல்லைல்ல, அதனால வந்து இலைங்கெல்லாம் கொஞ்சம் அப்படி டல்லாக தான் இருக்கும். ஆனால் வந்து வெயில் வரும்போது செடிங்கெல்லாம் இன்னும் நல்லாவே தழைஞ்சு வந்துடும். எல்லா செடியுமே நல்லா வேர் பிடிச்சி ஓரளவுக்கு நல்லா தழைஞ்சு வருது. நான் நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து இது மருதாணி செடியை வந்து படுக்க போட்டு வச்சுருந்தானா வந்துட மாட்டேங்குது. இந்த மருதாணி செடி வரவே இல்லை. அது ஆனால் பச்சையாக தான் இருக்குது, இன்னும் காயில. ரெண்டு துளிர் விட்டுருந்தனா கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருந்திருக்கும். அது துளிரே விடலை. ஸோ தெரிஞ்சவங்க இருக்காங்க இங்கே கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸில், அவங்க வீட்டுக்கு போனாக்கா அவங்க பறித்து கொடுத்துருவாங்க. அது எடுத்து வந்து மறுபடியும் வச்சு பார்க்குறேன் வருதா என்னன்னு சொல்லிட்டு. எனக்கு மருதாணி செடி வைக்கணும்னு ஆசை. ஆனால் மருதாணி செடி வந்து கரெக்டாக அது செட்டாக ஆகவே இல்லை எனக்கு. நானும் செடி கிடச்சா கூட வாங்கிட்டு வந்து வைக்கலான்னு பார்க்குறேன். மருதாணி செடி, கருவேப்பிலை செடி, கருவேப்பிலை செடி வச்சு பார்த்தா அதுவும் வரல. மருதாணி செடி வச்சு பார்க்குறேன், அதுவும் வர மாட்டேங்குது. ரெண்டு மட்டும் வரவே மாட்டேங்குது. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஸோ பார்க்கலாம். அங்கே வெளியே ஒரு இடத்துக்கு போக வேண்டியதாக இருக்குது. அங்கே போயிட்டு வேணால் கருவேப்பிலை செடி, மருதாணி செடி கிடச்சதுன்னா வாங்கிட்டு வந்து வைக்கிறேன். எனக்கு குச்சி வச்சு வரவே இல்லை. விதைக போட்டால் கூட வந்துடும். ஆனால் வந்து என்னன்னு தெரில, எனக்கு இந்த வாட்டி வச்சு எனக்கு உருப்படியாக ஒன்றுமே வரல. அப்புறம் அந்த செடிங்கெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் பிச்சு அதெல்லாம் அப்படியே ஒன்றுக்கு ரெண்டாக சுற்றி சுற்றி கட்டி இருந்தது. அதெல்லாம் வந்து எடுத்து அந்த இலைங்கெல்லாம் பார்த்து அந்த ஒயர் இந்த கயிறுங்கெல்லாம் பார்த்து பிரித்து விட்டுட்டு அது சரியாக எடுத்து நல்லா தோண்டி வச்சுட்டு வந்தேன். அப்போ தான் வந்து மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் இன்னும் மறுபடியும் நல்லா தழையும்னு சொல்லிட்டு வச்சுட்டு அப்படியே ஊனி விட்டுட்டு வந்திருக்கேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நாள் போனால் இது இன்னும் கொஞ்சம் தழைஞ்சு வரும். எனக்கு வந்து இன்னும் கீரை செடிங்கெல்லாம் வைக்கணும் ஆசையாக தான் இருக்குது. பட் ஆனால் வச்சா வந்து அதை பாதுகாக்கிறது யாருது, இது எதுவுமே ஒன்றுமே தெரியாமல் நம்ம கன்ஃபார்ம் இல்லாமல் இருக்கிறோம். ஸோ இப்போ ஏன் வைக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து விட்டு வச்சிருக்கிறேன். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு அது டைம் கிடச்சுன்னா வைக்கலாம். அப்புறம் வந்து பருப்பு நல்லா கழுவி குக்கரில் தான் போட்டேன். விசில் வைக்கணும். நல்லா கழுவி எடுத்து தண்ணி ஊற்றி வச்சாச்சு. ஸோ இதுதான் பருப்பு. பருப்பு வந்து துவரம் பருப்போடு சேர்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும். இந்த பொன்னாங்கண்ணி கீரை தானே, இந்த கீரை பேர் என்ன உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள். இது எனக்கு பொன்னாங்கண்ணி கீரைன்னு தான் நினைக்கிறேன் நான். நல்லா கழுவிட்டேன், அந்த தண்டோடவே நான் போடுறேன். ஸோ இதில் வந்து என்ன போய் வந்துட போகுது, தண்டோடவே போட்டுடலான்னு சொல்லிட்டு தண்டு கொஞ்சமாக தான் இருந்துச்சு. கீரை நிறையா இருந்தால் கூட பரவாயில்ல, கொஞ்சமாக தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை போட்டாச்சு. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து கொஞ்சோண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி தான் போட்டுக்கிறேன், ஜாஸ்தி போடல. ஏன்னா தக்காளி விலை ஊறப்பட்ட விலையாக இருக்குது. எதுக்கு தான் இவ்வளோ விலைன்னு தெரியல. 80 ரூபா 70 ரூபாங்கிறாங்க. இது நான் ஆப்பிள் நாட்டு தக்காளியே. அப்புறம் பூண்டு கொஞ்சம் வந்து உரிச்சு வச்சுட்டேன். ஸோ இதையும் போட்டாச்சு. இதை போட்டு நான் ஒரு பக்கம் விசில் விட்டாச்சு. இப்போ தண்ணி வேறு ட்ரம்மில் வேறு பைப்பில் இருந்து தண்ணி வரல. அப்புறம் பாப்பாவை தண்ணி ஏற்ற சொல்லியிருந்தேன். ஒரு பக்கம் வந்து நான் பருப்பு தாளிச்சு விட்டுட்டேன். பருப்பு தாளிச்சு விட்டேன். அதை கொதிஞ்சிட்டே இருந்தது. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் வந்து இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து வடைக்கு வந்து பருப்பு ஊற வச்சு வச்சுருந்தேன் காலையிலேயே. சரி பசங்க வீட்டில் இருக்கும்போது சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லா பருப்பையும் எடுத்து வந்து மிக்சியில் போட்டு அதில் கொஞ்சோண்டு பூண்டு கொஞ்சோண்டு இஞ்சி சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு சீரகம் சேர்த்திக்கலாம். அப்புறம் 2 காஞ்ச மிளகா சேர்த்திக்கிட்டேன். ஸோ உப்பு போட்டு இதை நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு வந்துடலாம். பருப்பு நல்லா கொதிஞ்சிருச்சு. இதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி எல்லாம் வந்து தூவிட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சின்ன வெங்காயமாக கட் பண்ணி கொத்தமல்லியும் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து பருப்பில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் சோம்பு சேர்த்திக்கல. சோம்பு நான் போடலை, சும்மா அப்படியே சிம்பிளாகவே செஞ்சிடலான்னு தோணுச்சு. அதனால் வந்து சோம்பு சேர்த்தாம அப்படியே போட்டேன். அப்புறம் வந்து வடையெல்லாம் வந்து நல்லா சின்ன சின்னதாக தட்டி எண்ணெயில் போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லா வடையும் போட்டேன். பாப்பா வேறு பசிக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. எல்லாம் லேட்டாக தான் எழுந்திரிச்சாங்களா, அதனால் வந்து அவங்களுக்கு வந்து பசி எடுத்துக்கிச்சு. நான் வந்து ஜூஸு கீஸும் குடிச்சங்காட்டிக்கு எனக்கு பசி தெரியல. பசி எனக்கு அவ்வளோக்கும் ஒன்றும் புரியல. அப்புறம் ஒரு பக்கம் ஆகிட்டே இருந்தது, ஒரு பக்கம் வந்து சாதம் வச்சுட்டேன், பருப்பும் ஆயிடுச்சு. ஸோ அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிவிட்டேன். அப்புறம் நான் பாப்பா பாருங்க, பெரிய பாப்பா வந்து படிச்சுட்டு இருக்கிறா. ஸோ அவளை கொஞ்ச நேரம் படிக்க சொன்னேன். அப்புறம் வந்து சரிஷ்மா வந்து தண்ணி ஏற்றிட்டு இருந்தா. எல்லார் வேலையும் முடிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் ஈவினிங் வந்து மூவிஸ் ஏதாவது போட்டு பார்க்கலான்னு தோணுச்சு. துணி வந்து மேலே பெட்ஷீட்டே போட்டால் எல்லாம் வந்து ரம்பிடுச்சு. ஆனால் வந்து ட்ரெஸ்ஸுங்களை மட்டும் கீழே போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து ஒரு ரவுண்டு போட்டுட்டு இன்னொரு ரவுண்டும் போட்டுட்டு இருக்கிறேன். அதுவும் ஆயிடுச்சுனாக்கா அப்புறம் வந்து சாப்பிட வேண்டியதா, பசங்களுக்கு எடுத்து கொடுத்தா சாப்பிட்டுக்குவாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே வந்து கோல்டன் கலர் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை எடுத்துக்கலாம். நிறைய வடை இருக்குது. சோயாபீனில் கூட வடை பண்ணலாம், அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் ஒரு நாளைக்கு பண்ணி காமிக்கிறேன். ஸோ இப்போ வடையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பாப்பாங்களுக்கெல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஸோ கடைசிக்கு வந்து அப்புறம் எல்லோரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். கேமரா தான் எப்படி வைக்கிறதுன்னு தெரில. எல்லாத்துக்குமே சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். பிரக்யான்ட்டு எனக்கு இந்த பிளேட்லேயே கொடுத்துருமா அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்தாச்சு. வயிற்று அங்கேயும் இங்கேயும் ஆடிட்டே இருந்தா. வயிற்றுக்கு வந்து மைசூர் பருப்புனா ரொம்ப பிடிக்கும். இந்த துவரம் பருப்பை விட மைசூர் பருப்பு ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. சரி மைசூர் பருப்பு நானும் வாங்கலாம் வாங்கலாம்னு நினச்சிட்டு வாங்கல. அன்றைக்கி கடை போயிருந்தா அன்றைக்கி மைசூர் பருப்பு அங்கே கடையில் இல்லை. அதனால் மைசூர் பருப்பு வாங்காமல் வந்துட்டேன். இவ வந்து அந்த டேஸ்ட்டுக்கு அந்த பருப்பு நினச்சிக்கிட்டு சாப்பிட்டா. அவளுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு சாப்பிட்டா. அப்புறம் வடை வச்சு பாப்பாவுக்கு வந்து பெரிய பாப்பாவுக்கு கொடுத்துட்டு பிரக்யாவுக்கும் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன், சரிஷ்மாக்கு. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே சாப்பாடு ஒன்று. இவ ஏதோ ஒரு ராவடி கட்டிக்கிட்டே தான் இருப்பா. தினமும் சாப்பிடும்போது எங்களுக்கு கூட எல்லாத்துக்கும் கூட ராவடி பண்ணிக்கிட்டே இருப்பா. எனக்கு வீட்டு வேலைங்கெல்லாம் முடிச்சிட்டேன். காலைல வந்து எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு கொடுத்து எல்லாம் சாப்பிட்டுன்னு துணியெல்லாம் துவைச்சி எல்லாம் காய வச்சு எல்லா வேலைகளும் முடிஞ்சிருச்சு. ஒரு 12 மணி இருக்கும். அப்போ தான் நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். இவங்க லேட்டாக தான் எந்திரிச்சாங்க. ஸோ அதனால் வந்து லேட்டாக தான் எல்லாத்துக்குமே சாப்பாடெல்லாம் கொடுத்து எல்லாத்துக்கும் சாப்பிட வச்சேன். இவ பாருங்கள் இடங்காடு பண்ணிக்கிட்டே தான் நிற்பா. நான் அங்கே உட்காடுறேன், இவ இங்கே ஏன் உட்காந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இடங்காடு பண்ணாமல் இருக்க மாட்டா. நான் வந்து கண்டுக்கவே இல்லை. ஸோ எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன். சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு இப்போ பாருங்கள் எத்தனை பிளேஸ் மாற்றிட்டான்னு, உட்காந்து சாப்பிடங்காட்டிக்கு எத்தனை பிளேஸ் உட்காந்து மாற்றிட்டான்ட்டு. அதே மாதிரி சேனல் என்னோட சேனல் போட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இவ ஒரு சேனல் பார்ப்பாளாம், எனக்கு இந்த சேனல் போடு அந்த சேனல் போடுன்னு சொல்லிட்டு தினமும் ரகலை. அப்புறம் வந்து பருப்பு இந்த அவங்களுக்கு பருப்போட சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு பழம் வந்து ஆப்பிள், பப்பாளி பழம், மாதுளம் பழம் 3 கட் பண்ணிட்டு வந்தேன். ஸோ அவங்களுக்கு தனியாக எடுத்து வச்சாச்சு. எனக்கு கொஞ்சம் இந்த பப்பாளி கொஞ்சம் நான் ஜாஸ்தி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ பப்பாளி பழமும் ஆப்பிள் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு மாதுளம் பழம் கொஞ்சம் நான் எடுத்துக்கிட்டேன்.
காலையில் நேரம் வேறு நான் எதுவும் சாப்பிடல. இதுவே சாப்பிட்டு எனக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சு. வடை 2 சாப்பிட்டேன். எண்ணெய் பலகாரம் சாப்பிடக்கூடாதுன்னா நம்ம சாப்பாடு கம்மி பண்ணங்காட்டிக்கு வடை சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஆயிலும் கொஞ்சம் சேர்த்திக்கணும், இல்லைனாக்கா அது வந்து கரெக்டாக வந்து வெயிட் லாஸ்க்கு இது பண்ணாது. அப்புறம் பழம் நல்லா சாப்பிடணும். இப்போ ஏன்னா வந்து சாப்பாடெல்லாம் கம்மி பண்ணங்காட்டிக்கு ப்ரோட்டீன் எதுவும் கிடைக்காது உடம்புக்கு. பழம் பருப்பெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன். ஸோ இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன், ஜாஸ்தி வீடியோஸ் உங்களுக்கு இருக்காது. ஸோ வீட்டில் தான் இருந்தாங்க பசங்க. தினமும் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. சரி இன்றைக்கி வடை பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு வடை பண்ணேன், எல்லோரும் சாப்பிட்டாங்க. ஸோ நைட்டுக்கு இனிமேல் ஏதாவது சமைக்கணும் பார்க்குறேன், நைட்டுக்கு ஏதாவது சமைக்கலான்ட்டு. நானும் சரி வந்து கடலை மாவு தோசை சுடலாம் சுடலான்னு நினச்சிட்டே இருக்கிறேன். ஆனால் வந்து சுட்டப்பாடு காணோம். இன்றைக்கினாவது சரி டைம் கிடச்சதுன்னா கடலை மாவு போட்டு கொஞ்சம் தோசை ஊற்றி கொடுத்துடலான்ட்டு தோணுது. சரி ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் பசங்களுக்கு, அவங்களுக்கும் ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா தானே சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். பருப்பு இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. வயிற்று மேக்ஸிமம் அதுதான் சாப்பிடுவோம். கொஞ்சம் காரமான ஐட்டம்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த ரெண்டாவது பசங்க, மூணாவது பாப்பாவும் நாலாவது பாப்பாவும், பெரிய பாப்பாங்க இருக்கிறது ஏதோ சாப்பிட்டுக்குவாங்க. அதனால் கொஞ்சம் காரமே இல்லாமல் வந்து அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் பருப்பு அப்படியே வச்சு நல்லா அந்த கீரையோடு போட்டு நல்லா கடைஞ்சி வச்சுட்டேன். சாப்பிட்ற கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. கீரை வந்து இப்போ தான் செடி வச்சுருக்கேன். அது இன்னும் கொஞ்சம் தனியாக வளர்ந்தாதான் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கீரைங்க நிறைய அந்த மழை பெஞ்சதில்ல, இனி அந்த கட் பண்ணி விட்டுட்டோனாக்கா அது பழைய கீரைங்க இப்போ தான் லேசாக தழைஞ்சு வந்துச்சு. அதை இன்னும் கட் பண்ணி விட்டோனாக்கா இன்னும் நிறைய எக்ஸ்ட்ராவே தலையும். ஸோ அதனால் அந்த வேருங்கெல்லாம் பிடிச்சி இன்னும் நல்லா தழைஞ்சு வந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக அந்த மேலே இருக்கிற கிழங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி அது மட்டும் எடுத்து இன்றைக்கி குழம்பு வச்சா கொஞ்சம் இவ்வளோ கீரை வந்துச்சு, அவ்வளோதான் வந்துச்சு. சரி டேஸ்ட்டுக்கு இல்லை, அது வந்து ஒரு சத்துக்காக பருப்புலேயே இருந்ததுன்னா பசங்க எல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது அது தெரியாதுல்ல, அதனால பருப்புலேயே போட்டு கடைஞ்சாச்சு. தனியாக ஒரு நாளைக்கு நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்ல, அந்த கீரை எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியாது. இன்னைக்கு பருப்பில் போட்டு அந்த பருப்பு எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். எனக்கு டேஸ்ட்டு தெரியல, டிஃப்ரெண்ட் தெரியல. பருப்போட டேஸ்ட் தான் வந்துச்சு, கீரையோட டேஸ்ட் எனக்கு தெரியல. கீரை நிறைய போட்டு பருப்பு போட்டு கடைஞ்சா அதோட டேஸ்ட் வரும் போல். ஒரு நாளைக்கு கீரை கொஞ்சம் நிறையா வந்துச்சுனாக்கா அதை பொரியல் போட்டு சாப்பிடணும். எனக்கு இன்னும் இப்போ ஏதாவது தொட்டிங்கெல்லாம் வாங்கி வச்சு செடிங்கெல்லாம் விற்கணும் ஆசையாக தான் இருக்குது. பட் எனக்கு பயமாக இருக்குது, எதுக்கு இவ்வளோ காசு தரணும், தேவையில்லாமல் செலவு பண்ணணும், கொஞ்ச நாள் போட்டு கன்ஃபார்மாக என்ன இதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் விட்டு வச்சிட்டேன். ரெகுலராக இருக்கிற மாதிரி இருந்தால் பண்ணிடலாம். இப்போ எதுவுமே தெரியாதனால வந்து பயமாக இருக்குது ஏதோ செய்யறதுக்கு. அதனால் வந்து ஸோ இருக்கிற வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணத்தில் இருக்கிற செடிங்களை மட்டும் பத்திரமா காப்பாற்றிக்கலாம்னு தோணுச்சு. அதனால் இருக்கிறது மட்டும் ஓடிட்டு செடிங்களை கொஞ்சம் பெருசாகட்டும் பார்க்கலாம். அடுத்த வருஷம் வேணால் டைம் கிடச்சுன்னா வந்து என்ன பவுல் வாங்கணும். எனக்கு மண் எடுத்துகிட்டு வர்றது பெரிய கஷ்டம். மண் யாரும் எட்டு வந்து தரவும் மாட்டாங்க. என் வீட்டுக்கே இருந்தார். ஸோ இப்போ ஆன்லைனில் போட்டால் வந்துடுது. ஆன்லைனில் போட்டு தான் அன்றைக்கி மண்ணெல்லாம் வாங்கியிருந்தேன். கோகோ பீட்டும் அப்புறம் செம்மண்ணும் வாங்கியிருந்தேன். அதுக்கே வந்து 700 ஆகி போச்சு. என் வீட்டுக்காரர் 700 ரூபா போட்டு செலவு பண்ணியடி அப்படிம்பாரு.
அதனால் வந்து இப்போ எப்போ காசு அதிகமாக இருக்குமோ அன்னைக்கு வந்து நான் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வாங்கி போட்டுறேன். செடிக்கு ஒன்று கிட்டத்தட்ட 1000 ரூபாய் செலவு பண்ணிட்டேன். செலவு பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு ஆசைக்காக வச்சாச்சு. ஆனால் நிறைய பூ பூக்குது, தினமும் பூ வந்துக்கிட்டே இருக்குது. பாப்பாங்க தலைக்கு வச்சுட்டு ஸ்கூலுக்கு போகிற அளவுக்கு பூ வந்துக்கிட்டே இருக்குது. பார்க்கும்போது மனசு கொஞ்சம் திருப்தியாக இருக்குது, ஆசையாக இருக்குது. அதனால் வச்சாச்சு. இனி கலர் டிஃப்ரெண்ட் கலராக வச்சுருக்கேன். அது இப்போ தான் செடிங்கெல்லாம் நல்லா தழைஞ்சு வருது. கொஞ்சம் பெருசாயிருச்சுனாக்கா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே சரியா? சரி, இன்னைக்கு டே vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.